13+ என்று பிரதான எதிர்க்கட்சியும் மூன்றாவது மக்கள் செல்வாக்கை கொண்டிருக்கின்ற அணியும் கூறுகின்ற பொழுது இது நல்ல சந்தர்ப்பம் என்று நான் நினைக்கிறேன். அதாவது இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய கடப்பாடு தற்பொழுது பாராளுமன்றத்திற்கு இருக்கிறது, இந்த தேசத்திற்கு இருக்கிறது.
இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அதாவது தற்பொழுது இருக்கின்ற பாராளுமன்றத்தால் தெரிவு செய்யப்பட்ட, மக்களால் தெரிவு செய்யப்படாத ஜனாதிபதியும் 13+ஐ ஆதரிக்கின்ற எதிர்க்கட்சி தலைவரும் 13+ஐ ஆதரிக்கின்ற மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவரும் இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் உருவாக்கப்படாத ஒரு புதிய அரசியலமைப்பு சட்டம் தேர்தல்களுக்கு பின்னர் உருவாக்கப்பட முடியாது என்பதுதான் என்னுடைய விவாதம். அதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. ஆனால் அந்த பேசு புள்ளியை நோக்கி இந்த சர்ச்சையை நகர்த்தவில்லை,
பாராளுமன்றம் நகர்த்தவில்லையா அல்லது
பாராளுமன்றம் நகர்த்தவில்லை, மக்களும் நகர்த்தவில்லை, ஆய்வாளர்களும் நகர்த்தவில்லை. தேர்தலை பிற்போடுவதா இல்லையா என்கின்ற சர்ச்சைக்குள்ளே நாங்கள் இருக்கிறோமே தவிர ஒரு ஆரோக்கியமான புள்ளியை நோக்கி இந்த சர்ச்சையை நகர்த்தவில்லை. என்றால் நாங்கள் கடந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட 2019 தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியை நீக்கிவிட்டு புதிய ஜனாதிபதியை கொண்டு வந்ததோடு அனைத்தும் அடங்கிவிட்டது என்பதுதான் உண்மை. பாராளுமன்றத்தை வழிநடாத்தக்கூடிய விதத்தில் புத்திஜீவிகளுடைய அழுத்தங்கள் கூட மேற்கொள்ளப்படவில்லை. அந்த அரகல போராட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய விடுதலை போராட்டம் போன்றுதான் சித்தரிக்கப்பட்டது. ஊடகங்களாலும் எல்லோராலும் மக்களாலும் அப்படித்தான் பார்க்கப்பட்டது. மக்கள் நினைத்தார்கள் இத்தோடு இந்த நாட்டுடைய தலைவிதியை மாற்றி விடுவார்கள் என்று. அது மாறவில்லை.
போராட்டக்காரர் அதை கோரிக்கையாக முன்வைத்திருந்தால் சிஸ்டம் சேஞ்ச் என்று பொறிமுறை மாற்றம்.
சிஸ்டம் சேஞ்ச் என்று சொன்னார்கள். ஆனால் ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் அது அப்படி அடங்கிவிட்டது, அந்த குரல் ஓய்ந்து விட்டது. அவ்வாறு இருக்கின்ற அதனால் தான் நாங்கள் பார்க்க வேண்டும்,
ஆனால் இப்படி கேட்டால் என்ன? அதாவது மக்கள் எதிர்பார்த்த அந்த பொறிமுறை மாற்றத்திற்கு எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், ஒரு விடையை வழங்கலாம். மக்கள் எந்த மாற்றத்தை கோரி நின்றார்களோ அந்த மாற்றத்தை வழங்குகின்ற வேட்பாளர்களுக்கு மக்கள் தாராளமாக வாக்களிக்கலாம். எனவே அதன் மூலம் இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியாதா?
தேர்தல் மாத்திரம் அதற்கு விடை அல்ல. ஏனென்றால் நீங்கள் முன்னர் கூறியது போல் தேர்தலின் இதனை ஒரு பிரச்சாரமாக முன்னெடுத்து தேர்தலில் யாரோ ஒருவர் வெற்றி வாகை சூடி விடுவார்கள். மீண்டும் இந்த சிஸ்டம் சேஞ்சுக்கான டெக்னிக்கல் பிளாட்ஃபார்ம் வராது. இப்பொழுது இருக்கிறது there is a technical, the existence of a technical platform, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்டுக்கான டெக்னிக்கல் பிளாட்ஃபார்ம் ஒன்று தற்பொழுது இருக்கிறது. இந்த சூழலில் ஏதாவது ஒரு அழகான மாற்றம் உண்டு, ஆரோக்கியமான கருத்து பரிமாற்றத்துடன் இன்னும் ஒரு வருடம் பாராளுமன்ற ஆயுட்காலம் இருக்கத்தக்கதாக அதனை முறையாக செப்பனிடுவது மிகச் சிறந்த ஒரு தொடக்கமாக அமையும். அது மாத்திரமல்லாமல்
நீங்கள் தெளிவாக சொல்லுவதாக இருந்தால் நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பாராளுமன்றத்துடைய ஆயுட்காலம் இன்னும் ஒரு வருடம் இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும், புதிய ஜனாதிபதி உருவாக வேண்டும், அவரின் கீழ் இந்த மாற்றம் ஏற்பட வேண்டும்.
நடைபெற வேண்டும், நிச்சயமா நிச்சயமா ஏற்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த இப்பொழுது தேர்தலில் போட்டியிடுகின்ற மேனிஃபெஸ்டோ, அதாவது ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய விஞ்ஞாபனத்தில் புதிய அரசியலமைப்புக்காக பாராளுமன்றத்தை வழிநடாத்துவதற்கு தான் திடசங்கல்பத்துடன் இருக்கிறேன் என்பதை ஜனாதிபதி வேட்பாளர்கள் பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும். அதற்கான மக்கள் ஆணையை பெற்றாக வேண்டும். இந்த ஜனாதிபதி தேர்தல் புதிய ஜனாதிபதியை மாற்றுவதற்கான தேர்தலாக மாத்திரமில்லாமல் புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான மக்கள் ஆணையையும் சேர்த்த ஒரு ஜனாதிபதி தேர்தலாக அமைவதன் மூலம்தான் இந்த நாடு ஒரு புதிய பாதையை நோக்கி நகரும். இதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஜனாதிபதி தற்பொழுது பதவியில் இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுகின்ற விதத்தில் ஒரு கருத்தை தெரிவிக்கின்ற பொழுது அது அவருடைய தேர்தல் வெற்றியை பாதிக்கும், அவர் வேட்பாளராக வரும் இடத்து. ஆகையினால் மிக நீண்ட அரசியல் பாராளுமன்ற அனுபவத்தை கொண்ட தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் இதனை ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக தன்னுடைய பதவியை நீடித்துக் கொள்வதற்கான ஒரு தருணமாக இதனை பயன்படுத்துவார் என்று நான் நினைக்கவில்லை.